ஓம் சாந்தி. ஏகாந்த் பிரிய பனோ, ஏக்தா और ஏகாகிரதா கோ அப்னாவோ. தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஒருமுகப்பட்ட தன்மையை கடைபிடியுங்கள். अनेकता में एकता तो प्रैक्टिकल में अनेक देश, अनेक भाषाएं, अनेक रूप रंग, लेकिन अनेकता में भी सबके दिल में एकता है ना? வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும். எனவே நடைமுறையில் அநேக தேசங்கள், அநேக மொழிகள், அநேக நிறங்கள், வடிவங்கள் இருந்தாலும் வேற்றுமையிலும் அனைவரது இதயத்திலும் ஒற்றுமை இருக்கிறதல்லவா? क्योंकि दिल में एक बाप है. ஏனென்றால் இதயத்தில் ஒரு தந்தைதான் இருக்கிறார். ஏக் ஸ்ரீமத் பர் சல்னே வாலே ஹோ. ஒருவரது உயர்ந்த வழிப்படி நடக்கக்கூடியவர்கள். அநேக் பாஷாவோं में होते हुए भी मन का गीत, मन की भाषा एक है. அநேக மொழிகளை பேசுபவர்களாக இருந்தாலும் மனதின் பாடல், மனதின் மொழி ஒன்றுதான். ஓம் சாந்தி.